இன்றைக்கு வெங்காயம் கருப்பை மண்டலத்தை சுத்தப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு மருந்துங்கிறது நம்மில் நிறைய பேருக்கு தெரியாது. ரெண்டாவது, இன்றைக்கு நிறைய பெண் குழந்தைகளை நம்ம பார்க்கிறோம். கருப்பை கட்டிகள், கருமுட்டை பை கட்டிகள், மாதவிலக்கு சீரா வர்றதில்லை. முதல் குழந்தை என்னவோ பிறந்து விட்டது, இரண்டாவது குழந்தைக்கு எவ்வளவோ முயற்சி செய்யறோம், மருத்துவ பரிசோதனைகள் எல்லாம் சீரா இருக்கு, ஆனா குழந்தை நிக்கலன்னு சொல்றோம் இல்லையா? அவங்க எல்லாருக்குமே கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு அடிக்கடி நெஞ்சு சளியால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, காலை உணவுக்கு பிறகு அல்லது மதிய உணவோடு nammadoctor யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். சமையல்ல இன்றைக்கு உலகம் முழுவதும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் எது? நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா சைவர்கள் கூட இப்ப அதிகமாக பழங்கக்கூடிய ஒரு பொருளாக எது இருக்கு? வெங்காயம் தான். இப்ப இந்த வெங்காயம் உண்மையிலேயே சமையலுக்கு தேவையா, இதற்கு மருத்துவ குணம் இருக்காங்கிற கேள்வி நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்னும் சைவர்கள் நிறைய பேர் என்ன பார்க்கும்போது, ஐயோ நாங்க சமையல்ல வெங்காயம் பூண்டே சேர்க்க மாட்டோம் சார் அப்படின்னு சொல்றதையும் நான் பார்க்கிறேன். வெங்காயத்துல ஒரு 3 சிறப்பு குணங்கள் இருக்கு. முதலாவது என்ன தெரியுமா? சல்ஃபர் சத்து, கந்தகச்சத்துன்னு நம்ம சொல்லுவோம் தமிழ்ல. இந்த கந்தகச்சத்து அப்படிங்கிறது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குறிப்பா பெண்களுடைய மாதவிலக்கு சார்ந்த நோய்களை குணப்படுத்த இந்த சல்ஃபர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். கந்தக சத்து சார்ந்த மருந்துகள் தான் தமிழ் மருத்துவத்திலையும் ஆயுர்வேத மருத்துவத்திலையும் பெண்களுக்கு பரிந்துரைத்துக்கக்கூடிய முக்கியமான மருந்துகளாக இருக்கிறத நம்ம பார்க்கணும். அதே போல இன்றைக்கு வெங்காயம் கருப்பை மண்டலத்தை சுத்தப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு மருந்துங்கிறது நம்மில் நிறைய பேருக்கு தெரியாது. வெங்காயத்தோட பயன்களை பத்தி பேசணும்னா இன்னைக்கு நம்ம சொல்லிட்டே போலாம். முதலாவது என்ன தெரியுமா? வெங்காயம் மிகப்பெரிய ஒரு நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவு. நீங்க எப்பெல்லாம் அசைவம் சாப்பிடும்போது, அசைவம் சாப்பிடுகின்ற குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா, இப்ப இன்றைக்கு மிக பிரபலமா இருக்கக்கூடிய அசைவ உணவு எது? ஒரு இறைச்சி போட்ட ஒரு பிரியாணி தான் நம்ம பார்க்கிறோம். 3 நொடிக்கு ஒரு பிரியாணி விற்குதான் நம்ம ஊர்ல. அந்த அளவுக்கு பிரியாணி சாப்பிடக்கூடிய பிரியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா பிரியாணிங்கிறது என்ன? அரிசி, இறைச்சி, முட்டை, இது சார்ந்த உணவு தான் பிரியாணி. இதுல நார்ச்சத்து எங்கேயாவது இருக்கா? நார்ச்சத்தே கிடையாது. அப்ப இந்த உணவை சாப்பிடும்போது என்ன ஆகும்? மலச்சிக்கல் ஏற்படுவதற்கும் செரிமான நோய்கள் ஏற்படுவதற்கும் நிறைய வாய்ப்புகள் நமக்கு உண்டு.
இதை சரி செய்வதற்காகத்தான் அந்த உணவோடு வெங்காயத்தை பச்சடியாக கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கம் நம்முடைய அந்த உணவு முறையில இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப வெங்காயத்துடைய முதல் நல்ல குணம் என்னன்னா, அதீத நார்ச்சத்து இருக்கிறதுனால குடலுடைய அலை இயக்கத்தை அதிகரித்து மலச்சிக்கலை நீக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு உணவாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப வீட்டுல யாருக்காவது மலச்சிக்கல் ஏற்படுது, குழந்தைகள் மலம் கழிக்கல, இல்ல பெரியவர்களுக்கு மலச்சிக்கலே ஒரு தொந்தரவா இருக்குன்னா அவங்க உணவுல தினமும் ஒரு 25 கிராம் வெங்காயத்தை பச்சடி போல செய்து நம்ம சேர்த்தாலே அவங்களுடைய மலச்சிக்கல் தீர்ந்து போறதை நம்ம பார்க்க முடியும். ரெண்டாவது, இன்றைக்கு நிறைய பெண் குழந்தைகளை நம்ம பார்க்கிறோம். கருப்பை கட்டிகள், கருமுட்டை பை கட்டிகள், மாதவிலக்கு சீரா வர்றதில்ல, மாதவிலக்கு ஏற்படுது ஆனா ஒரு நாள் இரு நாளைக்கு மேல உதிரப்போக்கே இல்லை, இதனாலேயே உடல் எடை அதிகமாகி கொண்டே போதுன்னு வருத்தப்படுகின்ற நிறைய பேரை நம்ம இன்றைக்கு பார்க்கிறோம் இல்லையா? இதை எவ்வாறு சரி செய்ய வேண்டும்? அதற்கு சுலபமாக வெங்காயம் எப்படி தெரியுமா உதவும்? ஒரு 25 கிராம் வெங்காயத்தை எடுத்து நல்ல சிறு சிறு துகள்களாக நறுக்கி ஒரு 300 மில்லி தண்ணீர்ல போட்டுருங்க. அதை தட்டு போட்டு மூடி ஸ்லிம்ல ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. வடிகட்டி எடுக்கக்கூடிய இந்த வெங்காய கஷாயத்துல ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் ஒரு டேபிள் ஸ்பூன் கருஞ்சீரக எண்ணெயும் சேர்த்து இதை காலையில வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. மாதவிலக்கு சீராக ஏற்படாதது, மாதவிலக்கு ஏற்படாமல் இருப்பது, கருமுட்டை பையில் ஏற்படுகின்ற கட்டிகள், கருமுட்டை பையில் ஏற்படுகின்ற நீர்க்கட்டிகள் மற்றும் குழந்தை பிறந்த பிறகு கருமுட்டை முதிர்ச்சி அடையாமல் ஏற்படுகின்ற சிரமங்கள், முதல் குழந்தை என்னவோ பிறந்து விட்டது, இரண்டாவது குழந்தைக்கு எவ்வளவோ முயற்சி செய்றோம், மருத்துவ பரிசோதனைகள் எல்லாம் சீரா இருக்கு, ஆனா குழந்தை நிக்கலன்னு சொல்றோம் இல்லையா, அவங்க எல்லாருக்குமே இந்த வெங்காய கஷாயம் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். காலையில வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. தோல் நோய்கள் அப்படிங்கிறது இன்றைக்கு பெரிய சவால். தலையில் பொடுகுல ஆரம்பிச்சு பாதத்தில் ஏற்படுகின்ற பித்த வெடிப்புகள் வரை வெங்காயம் ஒரு மிகச்சிறந்த மருந்து. வெங்காயத்தை நல்லா சிறு சிறு துகள்களாக நறுக்கி ஒரு கரண்டி விளக்கெண்ணெய் எடுத்து அதுல போட்டு அதை நன்றாக வதக்கி, இந்த விளக்கெண்ணெயில் வதக்கிய வெங்காயத்தை மதிய உணவு சாப்பிடும்போது சோறில் இட்டு நன்றாக பிசைந்து அதை முதல்ல சாப்பிட்டுட்டு பிறகு உங்களுடைய உணவு முறைகள் சைவமோ அசைவமோ எதை வேணா சாப்பிடுங்க. இதை தொடர்ந்து 48 நாள் செய்யுங்க. மிகப்பெரிய அளவுல ரத்த சுத்தி ஏற்படுவதை பார்க்க முடியும். உடல்ல ரத்த சுத்தி ஏற்பட்டாலே தோல் நோய்களோ, தலைமுடி நோய்களோ, பொடுகு நோய்களோ, ஏன் சோரியாசிஸ் நோய் இருந்தால் கூட அதுடைய தீவிரத்தன்மை கூட குறைந்து விடுவதை நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுல உடல்ல இருக்கக்கூடிய அந்த பித்த தோஷத்தையும் ரத்தத்தில் இருக்கக்கூடிய விஷத்தன்மையும் நீக்கக்கூடிய சக்தி வெங்காயத்திற்கு உண்டு. யாரெல்லாம் கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு அடிக்கடி நெஞ்சு சளியால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, காலையில் உணவுக்கு பிறகு அல்லது மதிய உணவோடு வெள்ளை வெங்காயத்தை நறுக்கி அதை பச்சடி போல செய்தோ அல்லது நேரடியான வெங்காயத்தை உணவிலோ சேர்த்து சாப்பிடுங்க. ஒரு 100 நாட்கள் ஒரே ஒரு வெங்காயத்தை சாப்பிடுங்களேன். 100 டேஸ் உங்களோட லஞ்சோட சேர்த்து சாப்பிடுங்க. நமக்கா அடிக்கடி சளி பிடித்ததுன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு குளிர்ந்த பானங்களோ குளிர்ந்த தண்ணீரில் குளித்தா கூட நம்ம உடம்புக்கு நோயே ஏற்படாது. அவ்வளவு மாற்றங்கள் ஏற்படுவதை பார்க்க முடியும். ஸோ இன்றைக்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், வெங்காயம் வெறும் சுவைக்கான ஒரு உணவு கிடையாது, ஆரோக்கியத்திற்கான அடித்தளம். குறிப்பாக மலச்சிக்கலுக்கும் கருப்பை கட்டிகளுக்கும் மாதவிலக்கு கோளாறுகளுக்கும் தோல் நோய்களுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் சார்ந்த நோய்களுக்கும் வெங்காயம் ஒரு மிகச்சிறந்த மருந்துங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
வெங்காயத்துல அழகுக்கும் பயன்படுது, தலைமுடி வளர்றதுக்குன்னு இன்னைக்கு எல்லாரும் என்னன்னா வெங்காயத்தை தேய், வெங்காயத்தை பொடியா நறுக்கி அந்த தைலம் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. அழகுக்கு வெங்காயம் எப்படி யூஸ் ஆகுது?
பொதுவா இன்றைக்கு நீங்க தலைமுடிக்குன்னு வரும்போது இன்னைக்கு ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பு எதை பார்த்தாலுமே அதுல வெங்காயம் இருக்குன்னு போடுறதை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா வெங்காயத்தில் இருக்கக்கூடிய கந்தக சத்து சல்ஃபர் இன்றைக்கு தோல் நோய்களுக்கு ஒரு மிகச்சிறந்த மருந்து. தலையில் ஏற்படுகின்ற பொடுகு அப்படிங்கிறத நம்ம தலைமுடி நோயா பார்க்கிறோம். தவறு, அது ஒரு தோல் நோய். நம்ம உடம்புல எப்படி தோல் நோய்கள் ஏற்படுதோ அதே போல தலையில் இருக்கக்கூடிய தோலில் ஏற்படுகின்ற நோய் தான் பொடுகு. தலைமுடி நோய் கிடையாது, அதை புரிஞ்சுக்கணும். அப்ப வெளிப்புறமாக வெங்காயத்தை அரைத்து தடவினாலே அதில் இருக்கக்கூடிய கந்தக சத்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற தோல் நோயை உண்டாக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றும் போது, இன்னைக்கு ஆயுர்வேத தமிழ் மருத்துவத்துல தோல் நோய்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மருந்து எதுன்னு கேட்டீங்கன்னா கந்தக ரசாயனம்னு சொல்லுவோம். சல்ஃபர். அந்த கந்தகத்தை நல்லா உருக்கி பால்ல போட்டு 108 முறை அந்த மாதிரி உருக்கி உருக்கி பாலில் இட்டு சுத்தி செய்யப்பட்ட பால் கந்தகத்தை சூரணமாக அரைத்து ஒரு நாளைக்கு வெறும் 250 மில்லிகிராம் கொடுப்பாங்க. தோல் அழுகுகின்ற நோய், ஒரு சர்க்கரை நோய் ஏற்பட்டு புண்ணுனால காலே அழுகி போகுது. இல்ல சார் 20 வருஷமா சோரியாசிஸ் நோய் இருக்கு, அவ்வளவு மோசமாக இருக்கக்கூடிய தோல் நோய்கள் கூட இந்த கந்தக ரசாயனத்தை முறையான காயகல்ப மருந்தாக எடுக்கும்போது இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போய்விடுவதை பார்க்கிறோம் இல்லையா? அதே சத்தை வெளிப்புறமாக வெங்காயத்தை பயன்படுத்தினாலே நம்ம அடைய முடியுங்கிறது தான் உண்மை. வெங்காயத்தை தலையில் தேய்த்து வாரம் ஒரு முறை குளித்தாலே தலையில் இருக்கக்கூடிய தோல் நோய்களும் முகத்தில் ஏற்படுகின்ற கரும்புள்ளிகளும் காணாமல் போய்விடும். ஆனா கண்கள்ல படாம பாதுகாப்போடு அதை நம்ம செய்யணும். வெங்காயம் ஒரு மிகச்சிறந்த மருந்து, உட்புறமானாலும் சரி வெளிப்புறமானாலும் சரி. மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.